மற்றவர்கள் சேனலில் உள்ள வீடியோவை உங்களோட சேனலில் எடுத்து போடணும்னா அதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அப்படியோ எடுத்து இப்போ ஸ்கிப் பண்ணிட்டு போய் மற்றொரு சேனலில் வீடியோவில் எடுத்து போட்டாதீங்க, காப்பிரைட் வரும். அப்படியும் எடுத்து போடக்கூடாது. சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மற்றவர் சேனலில் உள்ள வீடியோவை எடுத்து போடலாம், உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அதுக்கு சில வழிமுறைகள் நான் சொல்லித்தரேன். அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மற்றவர்கள் வீடியோவில் சேனல் எடுத்து போடுங்க, உங்களோட சேனல் எடுத்து போடுங்க, உங்களுக்கு மானிட்டேஷன் 100% வாய்ப்பு இருக்குது. வாங்க அந்த வழிமுறைகளை சொல்லித்தரேன் உங்களுக்கு. வாங்க போகலாம், தருகிறேன். ஸ்டெப் 1 பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுடைய வீடியோவை நீங்கள் அப்படியோ எடுத்து போடக்கூடாது. அவங்களோட வீடியோவை நீங்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணியோ டவுன்லோட் பண்ணியோ எடுத்து போடக்கூடாது. உங்களுக்கு காப்பிரைட் பிரச்சனை கட்டாயம் வரும். ஸ்டெப் 2, அவங்களோட வீடியோவை நீங்கள் எடிட் பண்ணி போடணும். அவங்களோட வீடியோவை நீங்கள் எடிட் செஞ்சு போடணும். எடிட்னா அவங்க டெக்ஸ்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு வாய்ஸ் ஓவர் இருக்கணும் சொல்கிறேன். மூணாவது, உங்களுடைய குரல், அதாவது வாய்ஸ் ஓவர். அந்த வாய்ஸ் ஓவர் இல்லாட்டி உங்களுக்கு காப்பிரைட் வரும். அதே போல் உங்களுடைய ஃபேஸ், உங்களுடைய முகம் இருக்கணும், வாய்ஸ் ஓவர் இருக்கணும். அது இருந்தால் மாத்திரமே உங்களுக்கு மோனிடேஷன் கிடைக்கும். சிறிய பகுதிகளை எடுத்து போட வேண்டும். அவங்களோட முழு வீடியோ இருக்கக்கூடாது, சிறிய சிறிய துண்டுகளை எடுத்து போடணும். அவங்களுடைய வீடியோக்களை அப்படியே எடுத்து போடக்கூடாது. சிறிய சிறிய துண்டுகள், அவங்களோட முக்கியமான கிளிப்ஸ் இருக்கும் இல்லையா, அவங்க சில இதில் பேசிப்பாங்க, அந்த துண்டில் எடுத்து இவங்களோட சேனலில் வந்து இப்படி சொல்லி போடணும். அவங்கள அப்படியோ வீடியோ எடுத்து போடக்கூடாது. போட்டிங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் பிரச்சனை வரும். சில சில துண்டுகள் எடுத்து தான் நீங்கள் போடணும். சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படி இல்லைங்க, சாரி, எடிட் செய்து போடணும். உங்களோட வீடியோக்கள் எடுத்து நீங்கள் எடிட் செய்யணும். உங்களோட வாய்ஸ் ஓவர் வச்சணும், உங்களோட ஃபேஸ் காட்டணும். அதே போல் சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்து அவங்களுடைய காப்பிரைட் வராது, காப்புரிமை வராது. அவங்களோட வீடியோவை நீங்கள் டெக்ஸ்ட் கொடுங்க, உங்களோட வாய்ஸ் ஓவர் ஃபேஸ் அது ரெண்டையும் காட்டுங்க. உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் 100% கிடைக்க வாய்ப்பு உண்டு. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.